திருச்சிற்றம்பலம். சிவாய நம. அன்பே சிவம். அடியேன் செந்தில்வேல், பிரணவமலை பிரதோஷ வழிபாட்டு குழு. பல ஆண்டுகளாக இங்கே பிரதோஷம் பண்ணிகிட்ருக்கோம். சென்னைக்கு அருகாமையில் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டரில் ஒரு சிறு குன்று pranava malai, balambika உடனுறை கைலாசநாத பெருமான். அகத்திய பெருமான் பிரணவத்திற்கு பொருட்கேட்க பிரணவமே மலையாய் தோன்றி சுவாமியும் அம்பாளும் அகத்தியருக்கு பிரணவத்தை கொடுக்கறதுனால பிரணவ மலைன்னு விசேஷமான பரிகார ஸ்தலம். கந்த பெருமான் கீழே வள்ளி தேவசேனா சமேத கந்தசுவாமி பெருமான் திருக்கோயிலோடு இணைஞ்ச திருக்கோவில் இது. கந்தபெருமான கோயிலை பார்க்க வரப்போ இங்கே கண்டிப்பாக வாங்க. சூரியனார் கோயிலுக்கும் மேலான கோவில். இங்கே நவகிரகம் மொத்தமாக கிடையாது. கீழே முருகர் கோயிலில் சூரியனும் சனி பகவானும் இருப்பாங்க. இங்கே சூரியன் மட்டும்தான் இருப்பார். அதனால் இந்த கோவிலை வணங்கிட்டு இங்கே ஸ்தல விருட்சமான மகுட மரத்தை ஒரு ஒன்பது வாட்டி சுற்றிட்டு போனீங்கன்னா எல்லா சகல வியாதிகளும் கண்டிப்பான முறையில் சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும். திருமண தடை, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு, நோயினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு எப்படியாப்பட்டவங்க சரி இந்த மலைக்கு வந்து இந்த சுவாமி அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு போனாங்கன்னா சகலமும் நடக்கும் கண்டிப்பாக.
சரிங்க,
திருமாலும் லட்சுமியும் கண்வர் முனிவரால் சாபம் பெற்று இந்த சுவாமி அம்பாளை வணங்கி தான் ஸ்ரீ வைகுண்டம் போனதா ஐதீகம். ரொம்ப விசேஷமான ஸ்தலம் இது. கண்டிப்பாக ஒவ்வொருவரும் இங்கே வந்து இந்த சுவாமி அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு சரும நோய்க்கான முக்கியமான ஸ்தலம் எல்லாம். ஏன்னா சூரியன் இங்கே ஆதிக்கமாக இருக்கிறதுனால தோல் வியாதி ரொம்ப நிறைய இருக்கிறவங்கெல்லாம் இந்த சுவா ஒம்பது சனிக்கிழமை வந்து இந்த சுவாமி அம்பாளை வணங்கிட்டு முடிஞ்சால் ஒரு ப்ளூ கலர் வஸ்திரம் வாங்கி சாத்திட்டு போனீங்கன்னா கண்டிப்பான முறையில் சரியாயிடும்.
சூப்பருங்க. இங்கே இப்போது சிதம்பர சுவாமின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது.
ம்
அது என்னங்க ஐயா? அது ஜீவசமாதி மாதிரி தெரிஞ்சுது எனக்கு, அதனால தான் உங்ககிட்ட அந்த டவுட் கேட்டேன்.
ம்
அது என்னங்க அது?
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சுவாமி, அதாவது கந்தபெருமான் திருக்கோயில் பனங்காட ஆறு முறை கடல் சீற்றத்தால் மூடி ஏழாவது முறை ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் மதுரை பதியத்திலேருந்து வந்து இந்த திருக்கோயில் முருகப்பெருமான் கோயிலை விபூதி கொடுத்தே கட்டினார் சுவாமி. அவர் அப்படி கட்டும் போது அவர் ஒரு மடாலயம் அமைச்சு அந்த மடாலயத்திலேருந்து இங்கே சுரங்கம் அமைச்சு நித்திய வழிபாடு சுவாமி அம்பாளை பண்ணிட்டு முருகர் கோயில் வந்துட்டு முருகர் கோயிலேருந்து மடாலயம் வந்துடுவார் சுவாமி. சுவாமி மட்டும் வைகாசி விசாகத்து நன்னு முந்நூற்றி இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி வைகாசி விசாகத்து நன்னு கந்தபெருமானோட இரண்டரை கலந்துட்டார் சுவாமி. சந்நிதி முறை எழுநூற்றி இருபத்தி ஆறு பாடல் பாடியிருக்கார் சுவாமி. ஞானிகள் கட்டின கோயில் இரண்டே கோயில் தான். ஒன்று திருப்பெருந்துறை, இன்னொன்று திருப்போரூர். கண்டிப்பாக இந்த ஸ்தலத்துக்கு வாங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த சுவாமி அம்பாளை வணங்கிட்டு போங்க, கண்டிப்பான முறையில் தீரும்.
சூப்பருங்க, நன்றி.
சிவாய நம.
சிவா.
திருச்சிற்றம்பலம்.